வாங்க வாங்க. மேலே இந்த ஓட்டு வீடோட சேர்த்து நல்லா இருக்கு. ஓட்டு வீடு மூழ்கின மாதிரி தெரியுது. வாங்க. ஓட்டு வீடு நல்லா மூழ்கின மாதிரி தெரியுது. அவர் பேர் என்னண்ணே? சுந்தரராஜன் தானே?
டவுனில் செண்பகம்பிள்ளை தெரு கல்லணை பள்ளி அருகில் இந்த மழை நீர் வந்து குடியிருப்பு பகுதியில் சூழ்ந்திருக்கு. இது ஒன்றும் என்னமோ பல மாதங்களாக பெஞ்ச மழையில் வந்த மழை வெள்ளம்லாம் கிடையாது. ஒரு நாள் பெய்த மழை, அந்த வாய்க்காலில் உள்ள தண்ணியெல்லாம் வந்து நிரம்பி வெளியே வருது. பல ஆண்டு காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம், அந்த மழை வெள்ளம் வர்றதுக்கு முன்னக்கூட்டி அந்த வாய்க்கால் கரை ஓரத்தில் இருக்கிற தடுப்புச் சுவர்களை வந்து கட்டணும்னு பல்வேறு அரசியல் தரப்பினரும் கோரிக்கை வச்சுருக்கோம். ஆனால் வந்து அரசு நிர்வாகம் அதில் செவி சாய்க்கிறது இல்லை. ஒவ்வொரு ஆண்டும் வந்து கார்த்திகை மாதம் வந்ததுன்னா அந்த மழை வெள்ளம் வந்து பகுதியில், குடியிருப்பு பகுதியில் சூழ்ந்து போகுது. அதை வந்து அந்தந்த அந்த நிமிஷத்தில் அதிகாரிகள் வந்து பார்க்குறது போகிறது இப்படி தான் இருக்க தவிர இதை தடுக்கிறதுக்கான எந்த நடவடிக்கையும் மாவட்ட நிர்வாகம் எடுக்கிறது இல்லை. உடனடியாக பல ஆண்டுகளான கோரிக்கை, அந்த வெள்ள நீர் கால்வாய் அந்த வாய்க்கால்களில் உள்ள தடுப்புச் சுவர்கள் கட்டணும். தூர்வாடுற பணிகளை வந்து மேம்போக்காக மேலோட்டமாக செய்யாமல் ஆழப்படுத்தி செய்யணுங்கிறத கேட்டுக்கொள்கிறோம். சுந்தர்ராஜ், மாவட்ட செயலாளர், திருநெல்வேலி.
ஓகே.